அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இஃப்தியாருக்கு ஒரு கேரட் பால் பண்ணலாம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி கருப்பு திராட்சை எடுத்திருக்கேன், ஒரு பதினஞ்சு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கிறேன், ஒரு கப்பு பாதம் பிசின், முக்கால் கப்பு பால். இன்னும் கூட தேவைப்பட்டது பால் ஊற்றிக்கிட்டேன். ஊற வச்ச சப்ஜா விதை, ஒரு மீடியம் சைஸ் கேரட். கேரட் வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் கேரட்டு, கருப்பு திராட்சை, பேரிச்சம்பழம் இதை மூணுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இதை வந்து இப்போது ஜல்லடையில் ஜலிச்சிக்கலாம், வடிகட்டிக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூனை போட்டு கலந்து வடிகட்டிக்கலாம். இந்த மேலே இருந்த அந்த கேரட்டோட திப்பியெல்லாம் வந்துடும். இப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் நாம் சாப்பிட்ருவோம், அந்த பசங்க சாப்பிடாது. இப்போ பாருங்கள், இதை நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம சர்க்கரை இதில் எதுவுமே சேர்க்கலை, வெறும் இந்த கருப்பு திராட்சையோட ஸ்வீட்டும் பேரிச்சம்பழம் ஸ்வீட்டு தான். இப்போ வந்து ஊற வச்ச சப்ஜா விதையை சேர்த்துக்கலாம், ஊற வச்ச பாதம் பிசினியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்றைக்கி இருபத்தி ஏழாவது நோம்பு காலம், ஆனால் கொஞ்சம் ஸ்பெஷல். இப்போ தேவையான அளவு பால் சேர்த்துக்கலாம். பாலில் கொஞ்சம் கூட தண்ணியை ஊற்றாமல் காய்ச்சி வச்சுருக்கேன் பால், அது சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கூட கொஞ்சம் பால் சேர்த்தேன். இன்னும் கூட கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு கிளாஸில் ஊற்றி நோவு திறந்துட வேண்டியது. மேலே கொஞ்சம் கேரட் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நான் முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த முந்திரி கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நடுவில் நடுவில் முந்திரி வந்தது. பிடிச்சிருந்தா நீங்களும் இப்படியே பண்ணி சாப்பிடுங்க. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.